வரா உங்களுக்கு சுப்ப அந்த குழந்தைக்கு இந்த குழந்தை பிடிக்க முடியும் தான் கேட்டாருக்கு

இந்த படத்தை உங்களை வச்சு தான் எடுக்கணும் முடிவு பண்ணிருக்கோம் சார் சார் தயவு செஞ்சு மறுக்காதீங்க சார் சார் வேற ஒண்ணும் சார் நீங்க அடிபட்டு கீழே கிடக்குறீங்க அந்த ஆயின்மெண்ட் எடுத்து கையில கொடுத்துட்றேன் அவ்வளவுதான் சார் அப்படியே சிரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு போஸ் அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்ல காலுக்கு அடிபட்டு சிரிச்சுட்டு இருக்கணும் ஏன்பா ஏன்பா தொந்தரவு பண்ணிட்டு இருக்க முதல்ல இந்த பூஸ்டர் நம்பர் முடிவு நீ போய் ரெடி பண்ணு வாப்பா சரி சார் ஏன் சார் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அமிதாப் பச்சன் லெவலுக்கு கொண்டாந்துறேன்னு சொன்னீங்க இப்படி என்ன விளம்பரப்படுத்த நடிக்க வச்சுக்கல ஏன்பா இதுல என்ன குறைச்சல் இது நீதான் ஹீரோ நீ நடிச்ச படத்தை முதல்ல போட போறாங்க மத்தவங்க படத்தை எடுத்தாலும் உன் படம் ஓடிட்டே இருக்க போகுது என்ன சரியா போச்சு இதுக்காக தானே பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன் கேமரா முன்னாடி நிக்க வச்சுல ஒரு லட்சம் ரூபாய் கொடு உன்னை வச்சு பெரிய படம் எடுக்கிற ஆனந்த் கேமரா அங்கே வச்சுக்கோ எல்லாம் இங்கே வாங்கப்பா இங்க பாரு அவங்களும் உண்மையாகவே கரா தெரிஞ்சுங்க ஒரு அடி அடித்தா வாங்கிக்குவாங்க ரெண்டாவது அடி அடித்தா நீ க்ளோஸ் எல்லாம் ரெடியாப்பா ஆனந்த் ரெடியா ஸ்டார்ட் ஆக்சன் ஒரு அடிதான் அடிக்கணும் ரெண்டு அடி அடிச்சுட்டான் அப்படி இருக்கு சார் அதே காயும் அதே ரத்தம் அப்படியே கேமரா பாருங்க சார் ஏன் வைத்தறிச்சல கொட்டிக்கிற யார் அது சிலுக்கா இல்ல ஐயோ சுலுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இதோ பூஸ்ட் கப்பலா நல்லதா இருக்கு முதல் ஊட்டி ஒரு பத்து நாள் சரியா ஒரு அழகான பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு

ஊட்டி பாக்கும் லட்சுமி ரொம்ப ஆசை படுறா. பொன்ன அம்மா துடிக்கிறா. உடனே அனுப்புங்க. கோர்ட்டு கே போறது இல்ல போல இருக்கு. இவனுக்கு ஒரு கோர்ட். என்னடா மாமா பிரதாமை கொடுத்துட்டான் பாத்தியா? ஊட்டி முக்கியமா. சொந்தியோட பாட்டி தான் முக்கியம். லட்சுமி மாப்பிள்ள சொல்லிட்டு வரப்டே. என்னங்க? என்னங்க 나 வரேன். போய் தர சலினே. ஒரு வாரத்துல வந்திரறங்க. நீ வரவே வராத போ.

வருத்தப்படாதீங்க ஊட்டி எங்க போயிட போகுது உங்க வைஃப் தான் எங்க போயிட போறாங்க இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம் சொல்லுங்க சார் ஒரு அருமையான ஐடியா சார் சொல்லுங்க சார் நான் ஊட்டியே பார்த்ததுங்க சார் நானும் நீங்களும் ஊட்டிக்கு போய் ஜாலியா இருந்துட்டு ஆஹா ஆஹா என்ன அருமையான ஐடியா உடனே கூட்டு போங்க சார் Thank மூணு வருஷம் கழிச்சு பொண்டாட்டி பயன் பண்றதுக்காக நான் கூட வீட்டுல இருக்கிற அன்னைக்கு என்ன பண்ற உங்க சித்திக்கு புடவைதான் முடிச்சு வைக்கிறேன் அதிக சுத்தப்பா கொண்டுருவாஸ்க்க

பேர் கத்துப்பா உன் போட்டு இப்படி சிவா எனக்கு சிரிக்கிறதுக்காய் கிடையாது ஒரு பத்து நாள் கருவேல அவ்வளவு வந்துருவா

என்னச்சு இன்னும் முப்பத்தி எட்டு நிமிஷம் தான் இருக்கு எனக்கு

ஏ உஷா எங்க போனேன் கிச்சன் பக்கம் இறங்க பண்ண எனக்கு மகா கோமரம் மகா கோவம்